அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கலாம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான லன்ச் மெனு தாங்க. avarakai seergasamba briyani ரொம்ப ஈஸியாக ஒன் பாட் ரைஸில் பண்ணிடலாம். அதோட vendakai varuval, vendakai வெங்காயம் பச்சை மிளகாய், அவ்வளோதான். அது சிம்பிளான ஒரு சமையல் இன்றைக்கி. இங்கே பார்த்தீங்கன்னா avarakai பிரியாணிக்கு avarakai எடுத்திருக்கேன் நான். ஒரு 4-5 avarakai எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, உங்களுக்கு கொத்தமல்லி, இந்த பக்கம் புதினா எடுத்திருக்கேன். சிம்பிளானது, வெறும் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் பட்டை லவங்கம், அவ்வளோதான். இப்போ நான் வந்து குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இது நான் சீரக சம்பா ரைஸில் தாங்க பண்ணுறேன். இதில் வந்து அரை அழாக்கு சீரக சம்பா போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி avarakai போடும்போது கொஞ்சம் கூட ஆகும் சாதம், அதனால தான் இதில் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அரைக்க தேவையில்லை. இப்போ வந்து பட்டை லவங்கம் வதங்கி இதோட வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது லேசாக வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளியும் சேர்த்துடலாம். வதங்கி கொடுக்கட்டும். இப்போது ஜிஞ்சர் கார்லிக், அதாவது இஞ்சி பூண்டு இது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தக்காளி லேசாக வதங்கிட்டு இருக்கும்போதே புதினா இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது avarakai ஒரு புறம் vendakai வதங்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் avarakai வதங்கட்டும். அரிசி சேர்த்துட்டேன், சீரக சம்பா அரிசி சேர்த்துட்டேன். அதுக்கு ஒரு பாதி அளவுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இது வேகட்டும் பார்க்கலாம். அது வேகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வதக்கல். வெண்டைக்காய் வந்து வெறும் மேலே உங்களுக்கு எந்த மிளகாப்பொடியும் போடாமல் வெறும் பச்சை மிளகாய், உப்பு, வெங்காயம் சேர்த்து வதக்கிறது தாங்க. நல்லாயிருக்கும் இந்த பிரியாணிக்கு, avarakai பிரியாணிக்கு காரசாரத்துக்கு இந்த varuval நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நல்லா வதங்கி வரட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் ரெடி ஆகிடுத்து. இதை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது இதை குக்கர் சவுண்டு கொடுத்துருச்சுங்க. ஒரு 4 விசில் எடுத்தேன். அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க, ரிலீஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சீரக சம்பாவில் avarakai briyani எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு, தலை தலைன்னு டேஸ்ட்டும் நல்லா அபாரமாக இருக்கும். இப்போ இதில் கொத்தமல்லி தழையை தூவிடலாம். நல்லா சூப்பரான briyani ரெடியாக எடுத்து அப்படியே நம்ம கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காய ரைத்தா, vendakai varuval, இந்த பக்கம் அப்பளம் பொரிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல் மெனு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.